அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இன்று இரவு மிக எளிமையான இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்ட் பரிகாரத்தை செய்யுங்க. என்னுடைய வேண்டுதல்கள் எனக்கு நிறைவேற மாட்டேங்கி, என்னுடைய ஆசைகள் எனக்கு நிறைவேற மாட்டேங்கி அப்படிங்கிறவங்க இந்த பிரதோஷ நாள்ல மிக எளிமையான இந்த சுவிட்ச் வேர்ட் பரிகாரத்தை செய்யுங்க. இதை செய்யும் போது முழு நம்பிக்கையுடன் முழு முயற்சி மிக மிக அவசியம். தாந்திரிக பரிகாரம் பிரபஞ்சத்தின் பேராற்றலோடு நமக்கு தேவையானதை ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கப்பெற செய்யும். இந்த பரிகாரத்துக்கு தேவையானது ஒன்று காகிதம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பிரியாணி இலை எடுத்துக்கலாம். காய்ந்த அரச இலைகள் இருந்தா எடுத்துக்கலாம். வெற்றிலையில எழுதுறதா இருந்தாலும் வெற்றிலையில எழுதலாம். அதாவது காய்ந்த வெற்றிலையா இருக்கணும். இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, divine golden blessing five two zero seven four one seven seven seven. Divine golden blessing five two zero seven four one seven seven seven. இதை எழுதி காகிதத்தில் எழுதுனீங்கன்னா மடித்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. பிரியாணியில் எழுதுனீங்கன்னா அதை உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்களது இஷ்ட தெய்வத்தையும் இந்த பிரபஞ்ச சக்தியையும் நீங்க பிரார்த்தனை செய்யணும். நிறைய பதிவுல நம்ம சொல்லியிருப்பேன், நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா நமக்கு நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே நல்லா இருக்கணும். நம்மளை சுத்தி நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கணும். அப்பதான் நம்மளுடைய தேவைகள்லாம் பூர்த்தியாகும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கும். இந்த ஆற்றலை பெருக்கிறதுக்கு தான் இந்த சுவிட்ச் வேர்ட். நீங்க இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி நீங்க உங்க பிரார்த்தனையெல்லாம் செய்து முடிச்சுட்டு அதன் பிறகு இதை நீங்க பச்சை கற்பூரம் கொண்டு எரிச்சிடலாம். வீட்டுக்குள் வைத்தும் எரிக்கலாம், வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் எரிக்கலாம். பச்சை கற்பூரம் இல்லாதவங்க சாதா கற்பூரம் வைத்து எரிச்சுக்கோங்க. காகிதத்துல எழுதுறவங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் எழுதலாம். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறைன்னு எத்தனை முறை, பதினோரு முறையோ எவ்வளோ தரம் உங்களுக்கு எழுதணும்னு தோணுதோ அத்தனை முறை எழுதலாம். பிரியாணி இலையிலையோ அல்லது வெற்றி இலையிலையோ இல்லை அப்படின்னா அரச இலையிலோ எழுதுறவங்க ஒரு முறை மட்டும் எழுதுங்க. அதை போல இதை நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி அமரணும். வெட்ட வெளியில், அதாவது வானம் பார்த்த இடத்துல நீங்கள் அமரணும். மொட்டை மாடியில் உட்காந்து செய்யுங்க, இல்லை உங்கள் வீட்டு பால்கனியில் உட்காந்து எழுதுங்க. அப்போதான் உங்களுக்கு நவ கிரகத்தின் சக்தியும் பிரபஞ்சத்தின் சக்தியும் கிடைக்கும். நீங்கள் நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். மிக எளிமையான இந்த சுவிட்ச் வேர்ட் பரிகாரத்தை இந்த நாளில் நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.